எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே அருமையான அரிசி உப்புமா எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். எல்லாருமே அரிசி உப்புமா பண்ணுவா. ஆனா அரிசி உப்புமாவே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி விட்ட அரிசி உப்புமாவா பண்ண போறோம். இந்த மாதிரி மெத்தட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். வழக்கமாக பண்றதை விட இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதோட வாசனையும் அந்த டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையா இருக்கும். நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்பவுமே இப்படிதான் ட்ரை பண்ணுவீங்க. இது வந்து நொய் அரிசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குருணை அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசியிலையும் பண்ணலாம். நான் இன்னைக்கு அதுல தான் பண்ண போறேன். அப்படி இல்லைன்னா உப்புமா உடசல் அரிசியை வந்து களைஞ்சி உணர்த்தி காய வச்சு உடைப்போம் இல்லையா, அந்த உடசல்ல பண்றதா இருந்தாலும் இதே மெத்தட்லயே பண்ணலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் வந்து அந்த நொய் அரிசி குருணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல தான் பண்ண போறோம். எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அரிசி உப்புமா எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது இருநூறு கிராம் அளவுக்கு ஆஹ் நொய் அரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா வந்து களைஞ்சி வாஷ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இதை வந்து நல்லா ஊற வச்சுடலாம். அப்படியே வந்து களைஞ்சிட்டு தண்ணி விட்டு வைக்க வேண்டாம், அப்படியே வச்சுடலாம். அதுக்கப்புறம் வந்து இதை என்னெல்லாம் சேர்த்து அரைக்க போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமா இதுல வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் இரநூறு கிராமுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பையும் நம்ம அரிசி களையும் போதே இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுடலாம். துவரம் பருப்பையும் இந்த துவரம் பருப்பு ஊற வச்ச துவரம் பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நமக்கு இது ஊறினா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு நம்ம வந்து ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். நமக்கு கூடுதல் காரம் தேவை அப்படின்னா போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து மிளகும் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால மிளகு சேர்த்து பண்ணும்போது மிளகோட காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தப்பு இல்லை. நான் வந்து ஒரே ஒரு மிளகாயும் ஒரு கால் ஸ்பூன் மிளகும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூடுதல் காரம் தேவைன்னா நீங்கள் மிளகும் இல்லை மிளகாயும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. இந்த மிளகு ஜீரகத்தோடு சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா தாராளமாக வந்து ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை அலம்பிட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையை தாளிச்சு கொட்டினோம் அப்படின்னா பெரியவாள்லேருந்து குழந்தையிலேருந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா பொறுக்கி பொறுக்கி எடுத்து வச்சிருவா இல்லையா. அதனால நாம இதை வந்து இந்த மாதிரி போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா இதோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். யாரும் கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ண மாட்டா, உடம்புக்குமே ஹெல்த்து. இதை வந்து கொஞ்சமா த தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு சட்னி மாதிரி அரைச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். இப்போ அடுப்புல வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன குக்கர்ல வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதுல வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம்.
இதுலேயே வாசனைக்கு பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி இதையும் சேர்த்து இதில் நல்லா வந்து இப்படி போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம இப்போ இங்கே அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து கோட்ஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் கருவேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிட்டு இதில் வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு தண்ணி விடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை நல்லா வந்து இதை இதில் ஒரு தடவை இந்த எண்ணெயிலே இதை வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி லைட்டாக சிம் பண்ணிட்டு நாம பரட்டி பரட்டி இப்படி விட்டுட்டோம் அப்படின்னாலே நல்லா வந்து இந்த வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து எண்ணெயில் வதங்கின மாதிரி ஆகிடும். இப்போ நான் வந்து இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி, அந்த குருணை அரிசி நொய் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இது கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த நொய் போட்டு கலரிட்டு கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்படி நன்னா வந்து கட்டி கட்டியாக மணிமணியாக ஆகாமல் நம்ம வந்து நன்னா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த தண்ணியோட சேர்ந்து எல்லாமே நல்லா அந்த மாதிரி பொங்கி வந்து குறை கொதிச்சு வருது இல்லையா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த நொய்யை வந்து இதில் சேர்த்துடலாம். அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கலாம். நம்ம ஏன்னா துவரம்பருப்பு சேர்த்து இதில் பண்ணுறதுனால அடியில் வந்து ஒட்டிடும். அதனால அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை ஃபுல்லாகவே இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை ஃபுல்லாக இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே ஈவனாக நல்லா கலக்கிற மாதிரி ஒரு தடவை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜிலே உப்பு போருமா அப்படிங்கிறத நம்ம வந்து டெஸ்ட் டெஸ்ட் பண்ணிட்டு தேவை அப்படின்னா கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து சிம்லேயே இருக்கட்டும். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ இது வந்து மூடி போட்டு மூடிட்டு விசில் விட வேண்டாம். இதை வந்து தம் பண்ண போகிறோம். அப்போதான் இந்த உப்புமா வந்து உதிர் உதிரா இருக்கும். சப்போஸ் இடையில நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவை அப்படின்னா கூட திறந்து பார்த்து நம்ம வந்து கொஞ்சமாக ஜலமோ தண்ணி தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து திரும்பவும் கலரி விட்டுக்கலாம். எண்ணெய் தேவைன்னா திரும்பவும் விட்டுக்கலாம். அதனால நம்ம வந்து மேலே வெயிட் போடாமல் இந்த மாதிரி ஒரு சின்னதாக டம்ளரை இப்படி கவுத்து போட்டு மூடிட்டோம் அப்படின்னா ஸ்டீம் வந்து வெளியில போகாது, உள்ளுக்குள்ளேயே இருக்கும். உப்புமாவும் நல்லா வந்து வெந்துடும். அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பிரேக் விட்டு விட்டு நம்ம வந்து இதை கலரி கலரி விட்டுட்டு தண்ணியோ எண்ணெயோ தேவை அப்படின்னா நம்ம வந்து விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே கலரி விட்டு மூடிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருபது நிமிஷத்துல இது ரெடி ஆகிடும். இது இப்போ ரெடி ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு உப்புமா வந்து ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். குக்கரை வந்து திறந்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் நாம கீழே இறக்கி வச்சு இதை கலரி விட்டுக்கலாம். கரெக்டாக வந்து இருபது நிமிஷம் ஆயிடுத்து. இடையில அப்பப்போ நான் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கலரி விட்டுருக்கேன். தண்ணியெல்லாம் விடவே இல்லை. முதல்ல விட்டது தான் பாருங்கள், உதிரு உதிராக ரொம்பவே சூப்பராக நல்லா வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. ரொம்பவே அருமையாக இருக்குது. உப்புமா வந்து இருபது நிமிஷத்தில் நமக்கு அரைச்சி விட்ட அரிசி உப்புமா வந்து ரெடி ஆகிடுது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து விசில் விடாமல் தம் பண்ணும்போது தான் நமக்கு அடியில் ஒட்டாமல் நல்லா வரும். ஏன்னா துவரம் பருப்பு அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையாக சுட சுட அருமையான அரைச்சி விட்ட அரிசி உப்புமா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.